வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டினுடைய வணிக சந்தை, த கன்சியூமர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வணிக சந்தை அதனுடைய மதிப்பு ஐந்து லட்சம் கோடி. அஞ்சு லட்சம் கோடிங்கிறது middle of two thousand twenty five, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய மத்தியில் நான் சொல்கிறது அதனுடைய மதிப்பு. இந்த அஞ்சு லட்சம் கோடி மதிப்புள்ள இந்த சந்தை, வணிக சந்தை, த கன்சியூமர் மார்க்கெட், நுகர்வோர் சந்தை, இப்போது இதுக்கு முன்னாடி மிக அதிக ஆதிக்கத்தில் இருந்தது நாடார்கள் என்று குறிப்பிடுகிற குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள். நான் இதை ஏதோ ஜாதி பிரச்சனையாக சொல்ல வரல. இந்த நாடார்கள் கையில் தான் சில்லறை வணிகம் இருந்தது, இந்த ரீட்டைல் பிஸ்னஸ். அது எந்த துறையும் இருக்கட்டும், நுக உணவு துறையாக இருக்கட்டும், ஆட்டோமொபைல் துறையாக இருக்கட்டும், இல்லை எலக்ட்ரானிக்ஸாக இருக்கட்டும், வீட்டு உபயோகப் பொருட்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நாடார்களுடைய கையில் தான் அந்த ஷாப், அந்த கடைகள்லாம் இருந்தது. சில்லறை வணிகம் நான் சொல்கிறது. மொத்த வியாபாரம் வேணுமேனா நார்த் இந்தியன்ஸோட இதில் இருக்கலாம். இப்போது இந்த நாடார்கள் கையிலிருந்து இந்த நுகர்வோர் சந்தை சந்தை நழுவி இருக்கிறது, நழுவிடுச்சு கடந்த ரெண்டு மூணு வருஷங்களாகவே. ரெண்டு மூணு பொருளை நீங்கள் எக்கனாமிக்கல் இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஃபைனான்சியல் இயர்ஸ், அந்த பொருளாதார ஆண்டுகளாகவே ஒரு ரெண்டு மூணு வருஷம் இல்லை, அதுக்கு முன்னாடியிலேருந்தே நழுவ ஆரம்பித்தது தான். ஒரு பத்து வருஷமாக நழுவ ஆரம்பித்தது தான். ரெண்டு வருஷமாக ரெண்டு மூணு வருஷமாக கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட். இப்போ நாடார்களோட கையில் சில்லறை வணிகம் இல்லை. இதுக்கு ரெண்டு காரணங்களாக நான் பார்க்குறேன். நான் அந்த மார்க்கெட்டிங் பிஸ்னஸில் இருந்தால் ரெண்டு காரணங்கள் பார்க்குறேன். ஒன்று, இதை இந்த வணிக சில்லறை வணிகத்தை தங்கள் பிடியில் வைத்திருந்த அந்த தலைமுறை இருக்கு இல்லையா, நாடார் சமூக தலைமுறை, அந்த தலைமுறைக்கு வயதாயிடுச்சு. இப்போ அவங்க இதை கவனிக்க முடியல. இப்போ அடுத்த தலைமுறை வந்திருக்காங்க, அவங்க வேறு டிஜிட்டல் லெவலில் அது இதுன்னு வேறு இதுக்கு போயிட்டாங்க. ஸோ சில்லறை வணிகத்தில் இருக்கிற அந்த சவால்களை சந்திக்கிறதுக்கு அவங்களுக்கு தயாரில்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நான் இப்போ சொல்கிறதும் குறிப்பிட்ட சாதியம் இல்லை, ஆனால் டீலர்களுடைய நேர்மை தவறிவிட்டது, ரொம்ப குறைஞ்சிடுச்சு. அதுவும் சில்லறை வணிகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான டீலர்ஸுடைய அந்த நேர்மை, நேர்மைனா அந்த டயத்துக்கு அந்த நேரத்திற்கு பணம் திருப்பி செலுத்தும், கம்பெனிகளுக்கு பணம் திருப்பி செலுத்துகிற அந்த நேர்மை, அவங்களுடைய வியாபார நோக்கம், இதெல்லாம் மாறி டோட்டலாகவே இந்த பர்சனல் டிசிப்ளின், தனி தனிநபர் ஒழுக்கம் இல்லாதனால இப்போ குறிப்பிட்ட சாதியை நான் சொல்லி சொல்லலை, சில்லறை வணிகமே போயிடுச்சு. அது யாருக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க, இவங்க இப்படி இது போச்சா, இவங்க செஞ்சாங்களா, அவங்க செஞ்சாங்களாங்கிறதுக்குள்ள போகல. ஆனால் சில்லறை வணிகம் எத்தனை வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. புள்ளி விவரங்களை வச்சுட்டு முடிவு பண்ணாதீங்க. ஏன் சில்லறை வணிகம் சரிந்தது, அடுத்த இதில் நம்ம அதையும் பார்ப்போம். தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனல் Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.